பல்கீஸ் பானுவுக்கு கிடைத்த நீதி! குற்றவாளிகளின் விடுதலைக்கு உச்ச நீதிமன்றம் தடை. பில்கிஸ் பானு வழக்கில் இருந்து 11 குற்றவாளிகள் முன்கூட்டியே விடுதலை செய்யப்பட்டதற்கான உத்தரவை உச்ச நீதிமன்றம் அதிரடியாக ரத்து செய்துள்ளது. மேலும் பில்கிஸ் பானு தாக்கல் செய்த மனு விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்படும் என அறிவித்துள்ளதால் பாஜக ஆளும் குஜராத் அரசுக்கு மேலும் தலைவலி ஏற்பட்டுள்ளது. குஜராத் மாநிலத்தில் பிரதமர் மோடி தலைமையிலான ஆட்சிக் காலத்தில் கடந்த 2002ஆம் ஆண்டு கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தில் அம்மாநிலத்தில் பெரும் மதக்கலவரம் ஏற்பட்டது. இக்கலவரத்தில் 5 மாத கர்ப்பிணியாக இருந்த பில்கிஸ் பானுவை RSS கும்பல் பாலியல் வன்கொடுமை செய்தது. அவரது குடும்பத்தினர் 14 பேர் கொடூரமாக கொல்லப்பட்டனர். இதில் பில்கிஸ் பானு, ஒரு ஆண் நபர் மற்றும் ஒரு குழந்தை என 3 பேர் மட்டுமே உயிர் தப்பினர். இந்த கொடூர சம்பவம் தொடர்பாக 11 பேர் குற்றவாளிகள் என 2008ஆம் ஆண்டு மும்பை CBI சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பு அளித்தது. குற்றவாளிகள் 11 பேருக்கும் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. 15 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் இருந்த குற்றவாளிகள் 11 பேரையும் கருணை அடிப்படையில் குஜராத் அரசு கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர தினத்தன்று விடுதலை செய்தது நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இதனால் குற்றவாளிகளான ரதீஷம் ஷா, ஜஷ்வந்த் சதுர்பாய் நை, கேஷ்பாய் வேதன்யா, பகபாய் வேதன்யா, ராஜ்பாய் சோனி, ரமேஷ்பாய் சௌகான், ஷைலேஷ்பாய் பட், பிபின் சந்திரசோஜி, கோவிந்தபாய் நை, மிதீஷ் பட், பிரதீப் மோதியா ஆகிய 11 குற்றவாளிகள் சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டனர். ஆளும் பாஜக அரசு தனக்கிருந்த அதிகாரத்தை பயன்படுத்தி கொலை குற்றவாளிகளை முன்கூட்டியே விடுதலை செய்திருந்தது. குற்றவாளிகள் முன்கூட்டியே விடுதலை செய்யப்பட்டதை எதிர்த்து பில்கிஸ் பானு தரப்பில் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். மேலும் சில பொதுநல வழக்குகளும் தொடரப்பட்டன. இந்த வழக்கின் விசாரணை கடந்த அக்டோபர் மாதம் நிறைவடைந்த நிலையில் தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் நாடு முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்டு வந்த இவ்வழக்கின் நீதிபதிகள் PV Nagarathna மற்றும் உஜ்ஜல் புயான் ஆகியோர் அமர்வு இன்று பரபரப்பு தீர்ப்பு அளித்துள்ளது. அப்போது பில்கிஸ் பானுவின் மனு விசாரணைக்கு உகந்ததுதான் என உச்சநீதிமன்ற அமர்வு கூறியதுடன் குற்றவாளிகளை முன்கூட்டியே விடுதலை செய்த குஜராத் அரசின் உத்தரவை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளது. மேலும் இவ்வழக்கில் குற்றவாளிகளுக்கு நிவாரணம் வழங்கவோ முன்கூட்டியே விடுதலை செய்யும் அதிகாரம் இல்லை என்றும் விசாரணை தொடர்ந்து நடைபெறும் என்றும் நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். சுப்ரீம் கோர்ட் உத்தரவுக்கு பில்கிஸ் பானு தரப்பு மற்றும் சமூக ஆர்வலர்கள், தேசிய பெண்கள் அமைப்புகள் என பலரும் வரவேற்பு தெரிவித்து வருகின்றனர்.